முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று எத்தனை கோடி கோடி எனும் வைத்தீஸ்வரன் கோவில் திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. உயிர் பிறப்புகளை பற்றி அநேக பாடல்களில் பாடினாலும் சிறப்பாக எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனது இடர்பிறவி, சினத்திலத்தினை சிறுமணல் அளவுடல் ஜெரித்ததெத்தனை சிலை கடலில் உயிர் ஜெனித்ததெத்தனை திரள் கயலென பல அது போதா ஜெமித்ததெத்தனை மலை சுனை உலகிடை செழித்ததெத்தனை சிறுதன மயல்கொடு ஜடத்தில் எத்தனை என்று கணக்கிலடங்காத கோடிக்கணக்கான பிறவிகளை செரித்த ஜனித்த ஜனித்த என்று அடுக்கும் குருநாதர் இந்த பாடலில் பிறவியை எத்தனை கோடி கோடி என்கிறார். திருப்புகழ் ஞானி மயிலின் கால்களை வர்ணிக்கும் அழகை பாருங்கள். பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பீறு பத்திர பாத நீல மயில் வீரா. மயில் வகுப்பிலே ஆதிபகவன் துயில் அனந்தன் மணி சேர் ஆயிரம் இரும் தலைகளாய் விரி பணம் புருதியாக முழுதும் குலைய வந்தறையுமே என்பார். அதுபோல ஆதிசேஷன் படங்கள் உள்ள பெரிய ஆயிரம் முடிகளின் மேல் கீறி பிடிக்கும் நொச்சி இலை போன்று மூன்று பிளவுகள் உடைய கால்கள் கொண்ட நீல மயில் வீரனே என்று போற்றுகிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ. எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ. இப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி இப்படி ஆவதேது இனிமேலோ. இப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி இப்படி ஆவதேது இனிமேலோ. சித்திடு சீ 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 குத்திர மாய மாயை சித்தினில் ஆயுமாயும் அடியேனை. சித்திடு சீ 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 குத்திர மாய மாயை சித்தினில் ஆயுமாயும் அடியேனை.
அடியேனை
சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாழலோடு சித்திர ஞான பாதம் அருள்வாயே.
அடியேனை
சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணரோது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமதாடும் ஆறு முகவோனே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமதாடும் ஆறு முகவோனே. நிஷ்கல ரூப பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பாலா. நிஷ்கல ரூப பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பாலா. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பீடு பத்திர பாத நீல மயில் வீரா. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பீடு பத்திர பாத நீல மயில் வீரா. பச்சிள பூக பாலை செய்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. பச்சிள பூக பாலை செய்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. சித்திரில் ஆடலோடு முத்தமிழ் வாணரோது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. பச்சிள பூக பாலை செய்கையல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே.
எத்தனை கோடி கோடி விட்டு உடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ. எத்தனை கோடி கோடிக்கணக்கான உடலை விட்டு புது உடலிலே ஓடி புகுந்தும் ஆடியும் இங்ஙனம் எத்தனை கோடி பிறப்பு வந்து போய்விட்டது. இதற்கு அளவும் உண்டோ? இப்படி மோக போகம் இப்படி ஆகியாகி இப்படி யாவதேது இனிமேலோ. இப்படி மோகமும் போகமும் கலந்து இவ்வாறே பிறந்து பிறந்து இவ்வாறு ஆய்க்கொண்டு வருவது ஏனோ இனிமேல்?
சித்திடில் சீச்சி சீச்சி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் ஆயும் அடியேனை. யோசித்து பார்க்கின் சீச்சி சீச்சி இழிவானது இந்த மாயமான மாயை வாழ்க்கை. இதன் சிக்கினிலே அகப்பட்டு மாய்கின்ற அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர் ஓது சித்திர ஞானபாதம் அருள்வாயே. அறிவுத்துறையிலே பயில்வித்து முத்தமிழ் வல்ல புலவர்கள் ஓதுகின்ற உனது விசித்திரமான அல்லது அழகிய ஞானமய திருவடியை தந்தருளுக. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிறுத்தமதாடும் ஆறுமுகவோனே. நாள்தோறும் உன்னை ஓதி போற்றுபவர்களின் உள்ளமே இருப்பிடமாக அதிலே நடனம் புரியும் ஆறுமுகவனே. நிஷ்கள ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பாலா. அருவமும் உருவம் இன்மையும் உருவம் உண்மையும் உள்ளவர், பாதி உருவம் பச்சை நிறத்தினர், மூன்று நீண்ட இலைகளை உடைய சூலத்தை கையிலே ஏந்தியவர் பெற்ற குழந்தையே. பைத்தலை நீடும் ஆயிரத் தலைமீது பீறு பத்திர பாத நீல மயில் வீரா. ஆதிசேஷனது பை படம் கொண்ட தலைகள் பெரிய 1000 தலைகளின் மேலே கீறி கிழிக்கும் பத்திர பாதம் நொச்சி பத்திரம் நொச்சி இலை போன்ற கால்களை உடைய அல்லது பத்திரம் வாள் போன்ற நகைக்கால்களை உடைய நீல மயில் வீரனே. பச்சில பூகபாளை செய்கையல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. பசிய இளம் கமுகமரத்தின் பாளையின் மீது மடலின் மீது செய் வயலில் உள்ள கயல் மீன் தாவுகின்ற வேலூர் என்னும் தலத்திலே விருப்பத்துடன் வீற்றிருக்கும் அரி அயன் அரண் என்னும் மூவர் பெருமாளே, தேவர் பெருமாளே, அறிவுத்துறையிலே பயில்வித்து முத்தமிழ் வல்ல புலவர்கள் ஓதுகின்ற உனது விசித்திரமான அல்லது அழகிய ஞானமய திருவடியை தந்தருளுக.
இந்த பாடலை பாடும் பொழுது பட்டினத்தடிகளின் சில வரிகள் ஞாபகம் வருகிறது. அன்னை வயிற்றில் அழிந்த நாள் போதாதோ, மன்னவனாய் வாழ்ந்து மரித்த நாள் போதாதோ, தாயாகி தாரமுமாய் தாழ்ந்த நாள் போதாதோ, சேயாய் புருடனுமாய் சென்ற நாள் போதாதோ, பிறப்பை தவிர்த்த இலை பின்னாக கொண்ட இலை, இறப்பை தவிர்த்த இலை என்னென்று கேட்ட இலை, வாக்கு மனோதீத வகோசரத்தில் செல்ல என்னை தாக்கும் அருள் குருவே, நின் தாளினுக்கே யான் போற்றி, தாளினுக்கே யான் போற்றி.